மாமா, நீங்கள் எங்கே இருக்கீங்க? என்னை எப்படியாவது வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமா. இப்போ நான் மட்டும் இல்லை, உங்களோட குழந்தையும் என் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன். அவளையே நீங்கள் தான் காப்பாற்றணும். ப்ளீஸ் மாமா, எங்கே மாமா இருக்கீங்க? என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க.
இப்பதான் தெரியுது நீ யாரு என்னன்னு.
இன்னுமே தெரிஞ்சு என்ன ஆக போகுது? என் பொண்ணை தான் தொலைச்சிட்டிங்களே.
உன் பொண்ணு காணா போச்சுதான், அதுக்கு நாங்க காரணம் இல்லை. அவளா போய் தொலைஞ்சு போயிட்டா, அதுக்கு நாங்க காரணமாக முடியுமா?
என்ன அவளா தொலைஞ்சு போயிட்டாளா? இதுதான் உங்கள் ஊரில் சொல்லி கொடுத்த மரியாதையா? என் பொண்ணை யாரை நம்பி அனுப்புனேன்? உங்களை நம்பி தானே. என் பொண்ணை இப்படி தொலைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. கேட்டால் சண்டைக்காரி வாப்பட்டி அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. காணா போனது ஒன்று உங்கள் பொண்ணு இல்லை, என் பொண்ணு. இங்கே பார்த்தீங்களா, பின்னாடி உங்கள் பொண்ணு தான் நல்லா குத்துக்களாட்டம் நிற்கிறா. இவளுக்கு ஒரு கேடும் வரமாட்டேங்குது. ஆனால் என் பொண்ணை மட்டும் தொலைச்சிவிட்டு என்ன பேச்சு பேசுறீங்க நீங்கள்? நான் மைனியாச்சேன்னு ரொம்ப மரியாதையாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாரு நீனு மரியாதை கொடுத்து பேசுற?
உங்களுக்கெல்லாம் இம்புட்டு மரியாதை கொடுக்கறதே பெருசு.
மா, கயல் எங்கதாம்மா போனா?
அதை உன் மாமியார்கிட்ட கேளு. ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம பொண்ணை தொலைச்சிவிட்டு நம்மள்ட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. உங்கள் பொண்ணாக இருந்தால் மட்டுவீங்களா அப்படி?
சும்மா பேசுனதே பேசிக்கிட்டு இருக்காத தேவி. உன் பொண்ணு மட்டும் தொலைல, என் மருமகளும் தான் தொலைஞ்சு போயிருக்கா.
ஃபஸ்ட்டு என் மக, அப்புறம்தான் உங்க மருமக.
சரி, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்ல, எங்க பொறுப்பு தானே, நாங்க பாத்துக்கிறோம் அவளை.
பார்த்துக்கிற லட்சணத்தை தான் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இதோ உங்கள் பொண்ணு நிற்கிறாளே, எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி ஆ என்ன வளர்த்து வச்சுருக்கீங்க நீங்கள்?
மா, இப்ப எதுக்குமா தேவையில்லாம தேனை பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
டேய் நீ சும்மா இருடா. இன்னைக்காவது என்னைய பேச விடு. தேவையில்லாமல் குறுக்கால வந்தால் அம்பிட்டு தான் பார்த்துக்கோ.
ஏன் இப்ப நீ பேசின வரைக்கும் போதாதா? இதுக்கு மேற்கொண்டு வேற நீ பேசணுமா?
இங்கே பாருங்க மைனி, இவ்வளோ வரைக்கும் நான் பொறுமையாக இருந்ததுக்கு காரணமே என் பொண்ணு தான். என் பொண்ணையே நீங்கள் தொலைச்சிட்டீங்க. அப்படிங்கும்போது நான் ஏன் பேசாமல் இருக்கணும்? எப்போ என் பொண்ணை கண்டுபிடிச்சி கொடுக்குறீங்களோ அப்போ தான் நான் உங்கள் பொண்ணை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன். அது வரைக்கும் உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டிலே இருக்கட்டும்.
என்ன தேவி பேசுற நீ?
பாருங்க, உங்க தங்கச்சி என்ன பேச்சு பேசுறான்னு நல்லா பாருங்க. நம்ம கையில ஒழுங்கா பாத்துக்கலையாமா, அதனாலதான் அவ காணா போயிட்டாளாம். என்னென்ன பேசுறான்னு நினைக்கிறீங்க நீங்க? நம்ம பொண்ணை பத்தி அவ்வளோ பேச்சு பேசுறாங்க.
எல்லாம் நின்று கேட்டுட்டு தான் வரேன். ஏன் தேவி, உனக்கே மனசாட்சி இல்ல? என் பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் பிடிச்சதுனால தான் நம்ம கட்டியே வச்சோம். உனக்கு பிடிக்கலங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு என் பொண்ணு மேல இல்லாத பொல்லாத பழியெல்லாம் போடுற?
அண்ணே இங்க பாருங்க, நான் ஒன்றும் இல்லாத உள்ளாத பழியெல்லாம் போடலை.
பின்ன என் பொண்ணை பத்தி நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? காணா போனது உன் வீட்டு பொண்ணு மட்டும் இல்லை, எங்க வீட்டு பொண்ணும் தான். எங்க வீட்டு மருமகளே காணா போயிட்டா, எங்களுக்கு வருத்தம் இருக்காது? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சும்மா வாய்க்கு வந்தபடிலாம் பேசிக்கிட்டு இருக்க. நீ பேசிக்கிட்டு இருக்கிறது உன் அண்ணனோட பொண்டாட்டி மதனி, உனக்கு அந்த மரியாதை கொஞ்சமாவது இருக்கா? என்ன வாய்க்கு வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
என்னங்க,
நீ ஒன்றும் வருத்தப்படாத ரத்னம். இங்க பாரு தேவி, உனக்கு எவ்வளோ அக்கறை இருக்கோ அதுக்கு மேல பல மடங்கு என் பையனுக்கு இருக்கு. நீயே நல்லா யோசிச்சு பாரு. உன் பொண்ணுக்கு தப்பான ஒருத்தனோட கல்யாணம் நடக்கும்போது என் பையன்தான் வந்து நிறுத்தி உன் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்தினான். அதெல்லாம் மறந்துட்டு பேசாத. ஏதோ ஒரு வாட்டி கடத்திட்டு போயிட்டு அப்ப கூட அர்ஜுன் தான் வந்து காப்பாத்தினான். அதை ஏதோ உன்கிட்ட சொல்லல, அதுக்காக நீ ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே கிடப்பியா? ஒழுங்கா என் பொண்டாட்டிகிட்ட மன்னிப்பு கேளு.
முடியாதுண்ணே.
நீ இப்படியே இருந்துகிட்டு இரு தேவி, என் மருமக கண்டிப்பா கிடைப்பா. என் பையன் தேட போயிருக்கான், கண்டிப்பா அவளோட தான் வருவான். அது வரைக்கும் நீ ஏன்னா என் மகளை கூட்டிட்டு போறது? நான் என் மகளை கூட்டிட்டு போய் வச்சிருக்கேன். எப்ப என் மருமக கிடைக்கிறாளோ அப்போ வச்சு பேசிக்கலாம். மாமா, எங்க அம்மா பேசுனது எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க மாமா. இல்ல மாப்பிள்ள, இவ ரொம்ப பேசிட்டா. ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையிலே தான் கல்யாணம் ஆயிருக்கு. நாங்க இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கையில சொன்னதும் கிடையாது. ஏன் குழந்தை ஏமா இன்னும் பெத்துக்கலன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. ஆனா இவ பேசுற பேச்செல்லாம் பார்த்தா வந்த நாள்ல இருந்து என் பொண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியுது. என் பொண்ணை நான் எப்படி வளர்த்தேன் தெரியுமா? அந்த அளவுக்கு இவ கொடுமைப்படுத்திருக்கா. சொந்த பந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சுதான் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேனே தவிர நீங்க இந்த மாதிரிலாம் நினைப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. மாமா, அம்மா பேசுனது தப்பு தான். அதுக்காக தேன் உங்க வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை மாமா. நான் கண்டிப்பா தேனை கூட்டிட்டு போயிடுவேன் வீட்டுக்கு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாப்பிள்ள. எப்ப இவ வாய்க்கு மேல பல்ல போட்டு பேசிட்டாலோ நாங்க அதுக்கு மேல சும்மா இருக்கிறதுல அர்த்தமே இல்லை மாப்பிள்ள. கயல் எப்ப வராலோ அப்போ பேசிக்கலாம் நம்ம. அது வரைக்கும் தேன் எங்க கூடவே இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம், உங்கள் பொண்ணை நீங்களே வச்சுக்கோங்க. இவ்வளோ நாள் வச்சு சமாளித்தது பெரிய விஷயம்.
வாயை மூடு தேவி. இருக்க இருக்க நீ பேசிக்கிட்டே போற, வார்த்தைகளை கொட்டிட்ட அள்ளவே முடியாது பாத்துக்கோ. மா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருமா. எதுக்குமா தேவையில்லாம என் வாழ்க்கையிலே நீ விளையாடுற?
டேய் அவ்வளோதான்டா உனக்கு.
நீ இப்படியே போயிட்டு இருந்தேன்னு வையே, நான் தனி கொடுத்ததுதாம்மா போவேன்.
நானே என் பொண்ணை காணான்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ பையனையும் என்கிட்ட இருந்து பிரிக்கலான்னு பார்க்குறீங்களா நீங்க?
அம்மா, இப்ப எதுக்குமா அழுது ஒப்பாரி வைக்கிற?
போடா, பெத்தவளுக்கு தாண்டா தெரியும் பிள்ளைகளோட அருமை என்னன்னு. என் புள்ள பத்து ரூபாத்து தங்கடா, அதையே தொலைச்சி விட்டு உட்காந்துருக்காங்கடா. எனக்கு தானே தெரியும் என் வழி என்ன ஏதுன்னு.
கயல் என்னோட மருமக மட்டும் இல்லைங்க, என்னோட மக மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆனா தேவி இந்த அளவுக்கு என்னை பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. இனிமேட்டு அவ வீட்டு சைடு நான் போகவே மாட்டேன்.
அத்தை, நீங்களும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. தேனுக்கிட்ட பிடிச்சதே அந்த பொறுமை தான். அதை நான் உங்ககிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டான்னு நினைச்சேன். நீங்களே இப்படிலாம் பண்ணலாமா?
இல்ல மாப்பிள்ள, இவ்வளோ பேச்சு பேசினதுக்கு அப்புறம் எப்படி நான் அவங்க முகத்துல வந்து முழிக்க போறேன்?
இதுக்கு எல்லாமே ஒரே தீர்வு, கயல் நமக்கு கையில கிடைக்கிறது தான். கயல் காணா போனது நம்மளால கிடையாது, எவனோ ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான். அவன் யார் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்படியே நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கயலை விட்டுருவோம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, என் பையன் போயிருக்கான், கண்டிப்பா அவன் கயலோட தான் திரும்பி வருவான். எனக்கு நம்பிக்கை இருக்கு என் மகன் மேல. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா அமைதியா இருங்க, இல்லைன்னா ஊர் பக்கம் போய் சேருங்க. இனிமேட்டு யாராவது இங்க சண்டை போடுறத பார்த்தேன் அவ்வளவுதான். இப்போ இவளை எங்க போய் தேடுறது? யாரு கடத்திருப்பா? ஐயோ, தலையும் புரியல வாலும் புரியல. ட்ர் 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 ட்ர். இவன் வேற ஃபோன் அடிக்கிறானா? சரி என்ன ஏதுன்னு இவன்ட்டே ஐடியா கேட்போம். என்னடா மச்சான் ஃபோனே காணா, ரொம்ப பிஸியோ? கயல் பர்த்டே எப்படி போயிட்டுருக்கு? அவ ஹாப்பி தானே? டேய் நீ வேறடா, நான் இருக்கிற டென்ஷனுக்கு நீ வேற ஏன்டா ஃபோன் அடிச்சு டார்ச்சர் பண்ற? ஏன்டா என்னாச்சு? ஏன்டா எதுவும் சொதப்பி வச்சுட்டியா? அதனால கோவமா இருக்காளா என்ன? அட நீ வேறடா நிலமை புரியாம நீ ஏதாவது ஒன்று நினச்சி பேசிக்கிட்டு இரு. என்னதான்டா பிரச்சனை சொன்னாதானே தெரியும். டேய் கையில காணண்டா. என்னடா குச்சி மிட்டாயை காணா குருவி ரொட்டியை காணா அது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க? டேய் மச்சான் நான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற காமெடி பண்றேன்ல பேல மொக்க போடாத. சரிடா சரிடா. உண்மையாலுமே கையில் எங்க போனா என்ன ஆனான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எங்கடா போனா அவ? நீ வேற இங்கே பல ட்விஸ்ட் நடந்துகிட்டு இருக்குடா. என்னடா சொல்ற? நாங்களே கயலை காணான்னு தேடிக்கிட்டு இருந்தோம், கயல் மாதிரி இன்னொரு பொண்ணு அங்க இருக்குடா. இது என்னடா படத்துல வர கதை மாதிரி இல்லடா இருக்கு. அது பெரிய கதையாதான்டா இருக்கு. படத்துலலாம் கூட இப்படிலாம் நடந்து நான் பார்த்ததே இல்லடா. என்னடா ஆச்சு? அந்த பொண்ணு தான் எங்க சித்தி செம்பா இருக்காங்கல்ல, அவங்க பையனோட லவ்வரான். அந்த பொண்ணு இந்த சைடு டூர் வரும்போது மலை உச்சியிலேருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டதான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா மலை உச்சியில அடிவாரத்துல இருந்து ஒருத்தர் காப்பாத்தி ட்ரீட்மெண்ட் கொடுத்து பொழைக்க வச்சிருக்காருடா. இப்போ அந்த பொண்ணுக்கு சுயநிலவு வந்து அந்த ராஜாவை கண்டுபிடிச்சிருச்சு. அந்த புள்ள தான் நம்ம கயல் மாதிரி அச்சசல் அப்படியே இருக்குடா. டேய் என்னடா சொல்ற? இதெல்லாம் உண்மையாவாடா நடந்துச்சு? நீ வேணா கிளம்பி பெங்களூருக்கு வந்து பாருடா, அப்பதான்டா தெரியும் உனக்கு. சரி இப்போ கயலை எங்க போய் தேட போற? அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல, எங்க தேடுறது? என்னமோ கண்ணில் கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்குடா எனக்கு. இருடா, பெங்களூர்ல தெரிஞ்ச பெரிய அடியாள் எனக்கு ஒன்று தெரியும், அவங்களுக்கு ஃபோன் அடிச்சுட்டு நான் உனக்கு ஃபோன் அடிக்கிறேன்டா. சரிடா மச்சான், சீக்கிரம் ஏதாவது பண்ணுடா. கயல் பாவம், இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாள், இன்னைக்குன்னு பார்த்து இப்படிலாம் நடக்கணுமா? ஏதோ ஒன்று நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன நடக்க போகுதுங்கிறத தான் பார்க்கணும். சீக்கிரமாக கயலை காப்பாத்திரணும்டா. ப்ளீஸ்டா மச்சான், ஏதாவது ஹெல்ப் பண்ணுடா. சரி சரி வெயிட் பண்ணு, நான் கேட்டுட்டு அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன். ஆ ஆ, சரிடா.